கேட்டி, என்ன பண்ண போற? உன் புருஷன் என்ன செய்தான் போய் பாரு, ஓடு.
நான் மட்டும் போய் பார்க்கணுமோ? நீங்களும் வாங்க அத்தை பாட்டி.
ஏம்மா எனக்கு பயமா இருக்குமா, அவன் ஏதோ லாவணியா கீவனியாங்க, புதுசாலா இருக்கு பேரு.
பிள்ளைக்கு ரெண்டு விளையாடு ஜாமான் வள்ளி போட்டு உட்கார வச்சுட்டு ஒழுங்கா என் கூட வந்துருங்க சொல்லிட்டேன். எனக்கு ஒத்தையில போக பயமா இருக்கு.
ஏன் முட்டி செத்தாலும் சேர்ந்து சாவணும்னு என்னையும் கூப்பிடுத.
உங்க மவன் தானே, வாங்க நீங்க.
பாப்பா இங்க இருந்து விளையாடுமா, நாங்க இப்ப வந்துருந்தோம்.
வாங்கக்கா, வாங்க பாட்டி.
யாத்தாடி, இது என்ன துணி?
ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷன் இப்படி ஆயிட்டாரே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏக்கா, இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்காக்கா? ஷாப்பிங் போக போறேன்.
பாபு, நான் உங்க பொண்டாட்டி, நீங்க ஆம்பளை ஆள், நீங்க பொம்பளை ஆள் கிடையாது. உங்களுக்கு எதுவும் பேய் பிடிச்சிருக்கா?
ஏக்கா, நான் லாவண்யாக்கா.
ஏ ஒத்தப்பாட்டி, ஏதாவது பண்ணியா?
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. தூக்கு தூக்கு, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஆஸ்பத்திரிக்குன்னு சொன்னா வரமாட்டாரு. அஹ், லாவண்யா, கடைக்கு போவோமா?
ஏக்கா, ஷாப்பிங் கூப்பிட்டு போறீங்களாக்கா? <laughs> எனக்கு ஷாப்பிங் போக ரொம்ப பிடிக்கும்.
வாட்டி லாவண்யா, ஷாப்பிங் போகலாம்.
நீங்கள் எதுக்குக்கா நாய் மாதிரி ஆடுதீங்க?
<laughs> வா, நம்ம ஷாப்பிங் போகலாம். ஓடியா ஓடியா ஓடியா. அத்தை பாட்டி, லாவண்யாவை ஷாப்பிங் கூட்டு போவோமா?
ஏ ஆத்தே, லாவணியானே பேர் வச்சுட்டாளே. லாவணியா வாமா, ஷாப்பிங் போவோம்.
சரி பாட்டி, சாட்டர்டே நைட்டு ஷாப்பிங்கு போகலாம், வர்றியா?
நீ வாமா அவனே வா, ஆஸ்பத்திரிக்கு போவோம். மண்டையில் பெரிய ஊசியாக குத்தி விடுதேன்.
டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா வாங்கோ.
வாங்க வாங்க. யாருக்கு என்ன செய்யுது?
டாக்டர், என் புருஷன் திடீர்னு அஹ், பேரெல்லாம் மாற்றி மாற்றி சொல்லுதாரு, என்ன செய்யனே தெரில.
அவருக்கு அந்த பேர் பிடிக்கலையோ என்னமோ. யார் பின்னாடி ஒரு பொண்ணு சூப்பராக இருக்கு. பொண்ணுக்கு மீஸ் அதிகமாக இருக்கு. ஹார்மோன் ரொம்ப நினைக்கிறேன். ஒரு ஊசி போட்டால் அவ்வளோ முடியும் உதிர்ந்துரும்.
ஐயோ டாக்டர், அது பொண்ணு கிடையாது, என் மாமன் பாப்பு. மண்டையில ஏதோ பால் பட்டதுல இருந்து இப்படி பொண்ணு துணி போட்டுட்டு தெரியுதான்.
டாக்டர், அவர் பேர் லாவண்யா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காரு, எதுவும் பேய் எதுவும் பிடிச்சிருக்குமோ?
பேயெல்லாம் பிடிச்சிருக்காது. அவர் ஆள் மனசுல பொண்ணுங்கிற ஆசையோடு இருந்திருப்பாரு.
சி.
இதுல என்ன சி? நீங்க பேண்ட் சட்டை போட்டுட்டு இருக்கலையா? ஆ, அப்புறம் உங்களுக்கு ஆம்பளை நினப்பு தானே.
இதுதானே பிறந்ததுலேருந்து போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, வேற என்ன செய்ய முடியும்? எனக்கு மாத்துறதுக்கு வேறு அப்டேட் வரலையே.
சரி சரி, பேஷண்ட்டை கூட்டு வாங்க, உள்ளே போய் என்னன்னு பார்ப்போம்.
பாபு, சி லாவண்யா, இந்த டாக்டர் உனக்கு ஏதோ டெஸ்ட் பண்ணணுமா, அஹ் நீ வந்து அழகா இருக்க, உனக்கு மீசை மட்டும் அசிங்கமாக இருக்கல, அதை எடுத்து விட்ருவாரு, போறியா?
ஆமாக்கா, நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன் மீஸ் அசிங்கமாக இருக்கு என்ன செய்யலாம். நல்ல வேளை கரெக்டாக டாக்டர்கிட்ட கூட்டு வந்திருக்கீங்க.
சரி, ரொம்ப நீட்டாதவா.
உலக அழகினாதான், உலக அழகினாதான். இப்போ சொல்லுங்க, உங்க பேர் என்ன? என் பேர் லாவண்யா, நான் காலேஜ் படிக்கேன்.
ஏ அம்மா, இவர் காலேஜ் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகுதே.
லாவண்யா, கண்ணை மூடுங்க. Very good.
ஏன் டாக்டர், அவருக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக கொடுக்க போறீங்களா?
ஆமாம், சர்ப்ரைஸாக பெரிய ஊசி போட போகிறேன்.
ஏ அம்மா, மண்டையில் எத்தான் பெரிய ஊசியை இறக்குதாரு.
கேட்கணும்னு நினச்சேன். அது எப்படிம்மா உங்கள் ஊரில் மட்டும் எல்லாரும் பைத்தியமாகவே இருக்கீங்க?
என்ன டாக்டர் செய்ய, நாங்களாம் வெள்ளை மனசுக்காரங்க, கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான் இருப்போம்.
இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறம் எல்லாம் ஞாபகம் வந்துடும்.
எப்பாடி, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
அவர் கண் முழிச்சதும் கூட்டு போகலாம்.
பாப்பு பாப்பு.
ஏம்மா, நீங்களே எழுப்பக்கூடாது, அவரே முழிப்பார்.
அத்தை பாட்டி கேண்டீனில் போய் டீ அடிச்சுட்டு வருவோமா?
ஆ சரி டீ டீ குடிச்சிட்டு வருவோம் வா.
டீ குடிக்கிற கேப்பில் லாவண்யா ஓடிட்டான்னா?
ஏட்டி அது உன் புருஷன் லாவண்யா. அவன் லாவண்யா.
சரி ஏதோ ஒன்று போயிட்டா என்ன செய்ய?
ஊசி மயக்கத்துக்கு ஒரு மணி நேரம் போக மாட்டான் வா. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
அத்தை பாட்டி முழிச்சிட்டாரு முழிச்சிட்டாரு.
லாவண்யா என்ன பசிக்கும்?
லாவண்யாவா? என்னாச்சு சித்தி உங்களுக்கு? என்ன சொல்றீங்க?
ஜாலி ஜாலி ஜாலி, என் புருஷனுக்கு நினைவு வந்துட்டு.
சீ, இது என்ன ட்ரெஸ்ஸு? நெட்டம்மா, எதுக்கு இப்படி ட்ரெஸ் எல்லாம் எனக்கு போட்டு விட்ருக்க?
ஆமா அவளுக்கு இதே வேலையா போச்சு. அவ துணி எடுத்து உனக்கு போட்டு விட்டுருக்காள.
ஐயோ அத்தை பாட்டி இதெல்லாம் ரொம்ப ஓவர், நானா போட்டு விட்டேன்.
பாவமா தெரிஞ்ச மனசு ரொம்ப நோவுமா. சும்மா அப்படியே இருக்கட்டுமே.
சீ, இந்த ட்ரெஸ்ஸை முதல்ல கலட்டணும். என்னாச்சு? எதுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு வந்திருக்கியோ?
ஒன்றும் இல்லை, தலை சுத்துதுன்னு லேசா மயங்கி விழுந்துட்டேன். இப்ப நல்ல ஐட்டமா வீட்டுக்கு போவோம்.
எப்பா ஒரு வழியா சரியானார, அது வரைக்கும் போதும். லாவண்யா வீட்டுக்கு போவோம்.
என்ன வளர்றா?
<laughs> அவளுக்கு வளர்றதே வேலையா போச்சு. நீ வா பாபு வீட்டுக்கு போவோம்.
ஏட்டி காரெல்லாம் நல்லா தொடச்சி பறக்கி வச்சுட்டேன். நாளைக்கு காருக்கு ஸ்டிக்கர் அடிச்சிருமா, nettavalli எனக்கு ஊருகான்னு.
ஆமா காருக்கு ஸ்டிக்கர் ஒட்டணும், அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும். நம்ம எல்லாரும் போட்டாவே அதுல போட்டு விட்டுருவோன்னு.
ஆமா ஆமா, அப்பதான் நல்லா இருக்கும். சரி கார் அங்க கொஞ்சம் தள்ளி விட்டு வரேன்.
யாத்தாடி காரை கையாலே தள்ளி கொண்டு போறா, அவ்வளவு வீக்காவா இருக்கு நம்ம காரு.
ஆமாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கார் வாங்கினா இவருக்கு கார் கிடையாது, கார் கூடு தான் கிடைக்கும், கூடு.
ஓட மாட்டி கொஞ்ச நாளைக்காட்டும்.
அதெல்லாம் ஓடுங்க, ஒரு வருஷத்துக்கு ஓடும். அந்த ஒரு படத்தில் ராமராஜன் வச்சிருப்பார் பற்றியில் கரகாட்டக்காரன் படத்தில், அதே மாதிரி நம்ம ஒரு வண்டி ஒரு டப்பா வண்டி ஃபேமஸான வண்டியாக இருக்கட்டுமே. வாமா பைல்வான் விட்டுட்டியா?
அங்க ஓரமா விட்டாச்சு. எம்மா எம்மா இங்கே நிக்க, உன்னை தேடிட்டு இருக்கேன். அப்பா வந்துட்டாரு.
இந்த இந்த பிள்ளை இன்னைக்கு தான் மாட்டிருக்கு. ஏக்கா இந்த பிள்ளைய தூக்குங்கக்கா, ஒரு நல்ல பியூட்டி பார்லராக போய் இந்த பிள்ளை முடியை சரி பண்ணி விடுவோம்.
ஆமா மண்டைய பாரு, சுருளி சுருளி சுழண்டு போவாதே சுருளி மண்டை. ஐயோ இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு கிடைச்சனா?
ஆமாம் ஆமாம், நீ நல்லா ஆள் சூப்பராக இருக்கணும். அந்த ரெட்டப்பல் காமாட்சி ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருக்கு. ஏக்கா இந்த பிள்ளைய தூக்குவோமா, போய் பியூட்டி பார்லரை போய் சரி பண்ணி விட்ருவோம்.
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
ஏம்மா இன்னைக்கு உங்களுக்கு என் மாவா தான் ஊறுகாயா?
சுந்தரி புருஷன் இப்போ ஜிம்முக்கு போகிறானோ இல்லையோ, சுந்தரி ஜிம்முக்கு போவா போலையோ, சரியான பயில்வானா இருக்கா.
ஏம்மா பாத்துமா வாலியூப்ல கீழே கீழே போட்டுறாத.
அதெல்லாம் போட மாட்டேன், வாங்க போலாம் பியூட்டி பார்லருக்கு.
நம்ம ஊரில் இருக்கிற ஒரே பியூட்டி பார்லர் இந்த பியூட்டி பார்லர் தான். வாங்க வாங்க உள்ளே போவோம். சுருளி ஓடுமா?
ஏட்டி என்ன என் பிள்ளைக்கு சுருளி கிருளின்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? என் பிள்ளைக்கு அழகான பேரு முனிசு.
முனிசு போம்மா, உன் மண்டைய மாத்துவோம். இதுவே நல்லா தானக்கா இருக்கு.
என்னது இது நல்லா இருக்கா? இந்த பத்து வயசு பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு இப்படி தான் மண்டையை வச்சுட்டு போவோம், ரெண்டு பேக்கை போட்டுக்கிட்டு. வாலிப பிள்ளை மாதிரியா இருக்க, ஓடு உள்ள ஓடு.
சரி மாத்தி தான் பாப்போம் மாட்டி. நெட்டக்குட்டி நீ தான் இங்கிலீஷ்ல புகுந்து விளையாடுவியா? அங்க என்ன எழுதிருக்கு படி.
ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கிறது பிடி சுயின்.
அப்படின்னா
அதெல்லாம் தெரியாது, அப்படிதான் எழுதியிருக்கு.
எம்மா உன் இங்கிலீஷ தீய வைக்க உள்ள போங்க எல்லாரும்.
வாங்கம்மா வாங்க, என்ன வேணும்?
பிடி பார்லருக்கு எதுக்கு வருவோம்? அழகு படத்தை தான். இந்த நிக்கல்லா சோப்பு சுடிதாரு, அவள் மண்டையை நல்லா நீட்டாக சரி பண்ணி விடுங்க பார்ப்போம்.
ஆ, சேர்ல வந்து உட்காருங்க. இவங்களுக்கு நல்ல பெரிய முடி இருக்கு, உள்ள எல்லாம் சுருண்டு சுருண்டு கிடக்கு.
அந்த சுருட்டையை பூரா எடுத்து நல்லா ஆளை நல்லா சூப்பராக்கி விடுங்கக்கா. பிள்ளை எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி பர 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 பரன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் அழகா வைக்கிறலாம். ஒரு ஃபேஷியலை போட்டு ஃபேஸில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீக்கி அப்புறம் ஹேர் கட் பண்ணி சூப்பர் ஆக்கிடுவோம்.
கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுமா, என் பிள்ளை கவர்மெண்ட் வேலை பார்க்கா.
ஏன் கவர்மெண்ட் வேலை பாக்குறவங்களுக்கு தான் நல்ல பண்ணணுமோ, மத்த ஆள்களுக்கு பண்ணக்கூடாதோ? நல்ல பண்ணேன்னு சொன்னா போதும்.
ஏ அம்மா சுந்தரிக்கு என்ன கோவம் வருது? ஏம்மா என் பிள்ளை வேலைக்கு போற பிள்ளை கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ணி விடு.
ஆ ஓகே ஓகேக்கா.
ஏம்மா பிள்ளை மண்டையில என்னெல்லாமோ மிஷின் எல்லாம் விட்டு ஆட்டுதா?
ஏக்கா அது ஹேர் ட்ரையர், மிஷின் ஒண்ணு கிடையாது, அது முடிய காய வைக்கி.
பிள்ளை மொட்டையாயிடக்கூடாது டி, வாலிப பிள்ளை கல்யாணம் முடிக்கணும். மொட்டை மொட்டை ஆயிட்டா யார் கட்டுவா? எப்படி இருந்தாலும் சிவா தான் கட்டணும். சும்மாவே அந்த காமாட்சி என்ன பேச்சு பேசிக்கிட்டு தெரியறா, மொட்டையான என் பிள்ளைய கட்டுவாளோ? நீ ரொம்ப பேசாத, நீ ஒரு காலத்துல உன் பிள்ளைக்கு மொட்டை போட்டு விட்டவ தானே. பழசெல்லாம் விடட்டி அப்படியே வாட்டி இருப்பாவோ, மாறிக்கிட்டே தானப்பா இருப்பாவோ. கெட்டவங்க நல்லவங்களா மாறதான் செய்வாவோ. நான் கெட்டவளா இருந்து மாறினா அடுத்து நீ மாறினா இப்ப நம்ம சுந்தரி மாறி இருக்கா. ஆஹ் இதெல்லாம் ஒரு மாற்றம். சரி சரி மேக்கப்பை பாரு.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த அந்த பொண்ணு ரெடி ஆயிட்டு.
சீக்கிரம் காட்டுமே, என் பிள்ளைய பக்கம் எனக்கு ஆர்வமா இருக்கி.
ஏம்மா சீக்கிரம் காட்டு, ரொம்ப நேரம் மூடி வைக்காத பிள்ளைக்கு மூச்சு முட்டிற போகுது.
என்ன பண்ணி வச்சிருக்காளோ தெரியலையே, பயமாலாம் இருக்கு ஒரு வகையில.
எம்மா பூட்டிசனு திறந்து விடுமா சீக்கிரம்.
One two three
Four five six seven eight nine ten.
அடைச்சி நம்பர் எண்ணிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் பிள்ளைய காட்டுங்க.
ஜீ பூம்பா கதவை தர.
ஐ அழகான பாப்பா உட்காந்துருக்கு. எட்டி முனிசு சூப்பரா இருக்கட்டி.
எம்மா இது ஏம் அவளா என்ன அழகா இருக்கா, லட்சணமா சூப்பரா இருக்கா. எம்மா பூட்டிசனே ஒரு மாதிரி முழிப்பாள், அதெல்லாம் என்னாச்சு?
எல்லாம் போயாச்சு.
ஏ பூட்டிசன் பிள்ளை, இவளுக்கு எவ்வளவு பெரிய முடி இருக்கு, உள்ள எதுவும் டோப்பா வச்சு விட்டியா?
இல்லக்கா, இவங்களுக்கு நல்ல பெரிய முடிதான், சுருண்டு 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 தான் அப்படி போய் இருந்திருக்கு. நல்ல ஹேர் ஸ்ட்ரைட்னர் வச்சு ஸ்ட்ரைட் பண்ணது சரியாயிட்டு.
அழகே பொறாமை படம் பேரழகு, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிடும் அழகு.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ எந்த மனைவியாக வேண்டுமென்று.
ஏய் அந்த பாட்டு சிவா தான் படிப்பான்.
ஏம்மா நல்லா இருக்கேனா?
எட்டி செம்ம அழகா இருக்கட்டி முனிசு.
நிஜமாவாமா?
ஆமாட்டி தங்கோ, செம்ம அழகா இருக்க. ஐயோ என் கண்டையும் பெற்றோம், இன்னைக்கு வீட்டுல போய் சுத்தி போடணும். எம்மா பூட்டிசன் எவ்வளவு ரூபா ஆச்சு?
Two thousand five hundred.
ஏ அம்மா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா? பரவாயில்ல பரவாயில்ல, இந்த அழகுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அழகா கொடுக்கலாம். நல்லா அழகா பண்ணி விட்டுக்கா பிள்ளைய. சிவாட்ட முதல்ல காமிக்கணும்.
சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு. நம்ம ஆபீஸ்க்கு இப்படியே ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு போ, அழகா இருக்க.
சரிம்மா.
எக்க ஒரு வழியா எல்லாரும் சொல்ல மாதிரி முனிஸ் மூஞ்ச நல்லா அழகா மாத்தி விட்டாச்சுக்கா. இனிமே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவோ.
ஆமா பிள்ளை இப்பதான் பாக்கிறதுக்கு லட்சணமா இருக்கா.
ஆ சிவாட்ட போய் காமி என்ன சொல்லுதான்னு பாப்போன்னே. மூஞ்சில துணி மூடிட்டு போ.
சரிக்கா.
என்ன நெட்டம்மா, லாவண்யா எப்படி இருக்கா?
ஏட்டி என்னட்டி இப்படி கிண்டல் அடிக்க? அவர் குணமாயிட்டாரு. ஆஸ்பத்திரி கூட்டு போய் மண்டையில பெரிய ஊசியாக போட்டு விட்டோம்.
எப்ப ஆஸ்பத்திரிக்கு போன ஒரு வாரத்தை சொல்லவே இல்ல.
ஏக்க சாயந்தரம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஷாப்பிங் போகணும் வைக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடந்தாரு. அத்தை பாட்டி நானும் நைஸாக பேசி ஷாப்பிங் போகலாம் லாவணியாவான்னு சொல்லி கூட்டு போய் மண்டையில் ஊசியை போட்டோம். கொஞ்ச நேரம் தூங்கினாரு. அதுக்கப்புறமா சரியாயிட்டாருக்கா. இக்கா வருஷத்துக்கு ஒருக்க இப்படி ஆயிருதுக்கா. அந்த டாக்டர் கேட்காரு, உங்கள் ஊரில் எல்லாருமே ஏன் இப்படி மெண்டலாக இருக்கியோன்னு.
ஆமா, டாக்டர் சொல்றது கரெக்ட் தானே. திடீர்னு இவ கீதா மண்டையில விழுந்து அவ மண்டலாவா, அப்புறம் அந்த வடிவு பாட்டி, அப்புறம் அந்த கணேசன் தாத்தா, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு உங்க தாத்தா மாமா அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது கேட்க தானே செய்வாரு டாக்டரு.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ரெண்டக்கா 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 வெண்டைக்கா வெண்டைக்கா வெண்டைக்கா.
சாக்லின் அக்கா எப்போ வருவாவளோ? அந்த ஆரஞ்சு கிழவி என்ன சொல்ல போது பயமா இருக்கு.
ஆமா, நீங்க கை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும். அந்த கிளவிய போட்டு அடிச்சு மலத்திட்டீங்க. அது என்னெல்லாம் சொல்ல போதே தெரியல. அந்த அக்கா சூப்பர் மார்க்கெட்டை நம்பி தான் நம்ம பொழப்பே இருக்கு. அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்க டி.
அதை எதுக்கு குப்பையில கொண்டு போடதுச்சு, அதான் அப்படி சொன்னோம்.
சாக்லினாக்கா அந்த அளவுக்கு நம்ம மேலே வருத்தப்பட்டுற போறாவோ? அதெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிடலாம்.
அப்படிலாம் கிடையாது டி. சில நேரம் நம்ம ஈஸியா நினைக்கிற விஷயம் பெருசா போய் முடியும். கவனமா இருக்கணும்.
ஆமாக்கா, அதுவும் கரெக்டு தான்.
எம்மா என் மண்டை.
ராணி, எத்தனை முறை சொல்றது, மரத்தை இருந்து எல்லாரும் மேலேயும் பொத்து பொத்துன்னு விழக்கூடாது. வயசான பாட்டி அவங்க.
எம்மா இந்த பிசாசு விளாட மேலேயே உட்காந்துது. ஏன் உங்கள் பாப்பா எங்கே? உங்கள் பாப்பா
ஏட்டி எந்திரி, மூச்சு முட்டுது மூச்சு முட்டுது.
பாப்பா அவங்க அப்பா கூட விளையாடுது. நான் எப்பவும் போல மரத்துல உட்கார வந்துட்டேன். மரத்துல இருக்கிறதெல்லாம் சரிதான், இந்த மாதிரி ஆட்கள் மேல விழக்கூடாது. பாட்டி பாவம் தானே.
கடைசியில் ராணி அக்கா விழுந்து தான் பாட்டி பாடி ஆக போகுதுன்னு நினைக்கேன்.
ஏம்மா கொஞ்ச நாள் இந்த மெண்டல் ஊருக்குள்ள அடங்கி கிடந்தது, இப்ப திருப்பியும் வந்துட்டு செத்தோம்.
ராணி அக்காவை வச்சு பானுமதி நல்ல பழி வாங்கணுக்கா, நல்லா கடிக்க விடணும் பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் சரிப்பட்டு வருவா.
ஆமா, அவ ஒரு மெண்டல் இவ ஒரு மெண்டல். போ சிரிக்கி வாயேன் என் சிட்டு. ஹ ஹ ஹ. நான் சிரிச்சு சிரிச்சு இருப்பேனே லட்டு.
இந்த மெண்டல்னு ஓடி வந்துட்ட.
ஏய் பிச்சைக்கார கூட்டங்களா, எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. எல்லாரும் வாங்க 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 வந்து பாருங்க. நீ கூப்பிட்டோன்னே நாங்க வரணுமோ? வர முடியாது. வரலன்னா போங்க. ஒரே அங்கதான் திரண்டு இருக்க போகுது. என் நிச்சயதார்த்தம் அழகா நடக்க போகுது அங்க ரோட்டோரத்துல.
அப்படியே பிச்சையும் விழுமா?
நீ போய் எடுட்டி பிச்சை அன்னைக்கு எடுத்திய கோயில் திருவிழால. அம்மா தாயே பிச்சை போடுங்க, போய் எடுட்டி. நிச்சயதார்த்தம் நடக்க போது, வாங்க வாங்க வாங்க.
எனக்கா திருத்தப்பட இந்த மெண்டல் நிச்சயதார்த்தம் வச்சுட்டு அப்ப சைக்கிள் கல்யாணம் முடிச்சு செட்டில் ஆயிருவா போலயே.
என்னன்னு ஒளிஞ்சு போறாமா. சை சரியா இருக்குப்பா.
சரி, அந்த கன்றாவியும் என்னன்னு போய் பார்த்துருவோம் வாங்க.
சரி பாவம், கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி போட்டமே.
எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
மெண்டலுக்கும் சைக்கோவுக்கும் கல்யாணம், அதை பாக்குறதுக்கு ஊரெல்லாம் ஓட ஓடுது.